ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம அஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் கால் பாதத்தை உங்கள் கையோட மிடில், அதாவது இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் காலோட சைஸ் உங்கள் முழங்கையிலிருந்து மணிக்கட்டு வரைக்கும் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் காலோட சைஸ் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். artist ஒருத்தர் அவர் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸை ஒரு ரெண்டு மாதத்துக்கு கடலுக்கு அடியில் வச்சுறாரு. ரெண்டு மாதம் கழிச்சு எடுத்து பார்க்கும்போது அது மேலே உப்பு பொடிமங்களெல்லாம் படிஞ்சு கிறிஸ்டல் ரேஞ்சுக்கு மாஸ்டர் பீஸான ட்ரெஸ்ஸாக மாறி இருக்கு. நம்ம சோலார் சிஸ்டத்துலேயே jupitar தான் மிகப்பெரிய பிளானட்டுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எவ்வளோ பெருசு! நம்ம பூமி மாதிரி ஆயிரத்தி முந்நூறு பூமியை சேர்த்து வச்சா தான் ஒரு ஜூபிட்டருக்கு சமம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? சைனால ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி மம்மியா மாற்றி பதப்படுத்தி வைக்கப்பட்ட ஒரு பொண்ணோட பாடியை இப்போ எடுத்து பார்த்துருக்காங்க. இப்போவும் அவங்களோட தோல் நம்மளோட தோல் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கு. அவங்களோட தலைமுடி மட்டும் கண் இமையில் இருக்க முடி அப்படியே இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே அவங்களோட நரம்புகளில் ரத்த ஓட்டத்துக்கான தடயங்கள் இன்னமும் காணப்படுது. இப்போ நான் சொல்ல போகிறத நம்ம லைஃப்ல ஒரு தடவை இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம கை காலெல்லாம் ஸ்ட்ரக் ஆகி இதை ஒரு சங்கிலி போட்டு கட்டின மாதிரி மாறிடும். இதுக்கு காரணம் ஸ்லீப் பேரலிசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கும். நம்ம கிராம சைடில் இதுக்கு தூங்கிட்டு இருக்கும்போது பேய் வந்து அமுத்திருச்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.